கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்திராகமம் 13வது அதிகாரம் 17வது வசனத்தில் யுத்தம் இல்லாத பாதை என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். பார்வோன் ஜனங்களை போகவிட்ட பின் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்புவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபமானாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல். தேவனுடைய மனதை பாருங்கள். வேதத்தை விட அவருடைய மனதை படம் போட்டு காட்டும் புத்தகம் இவ்வுலகில் எதுவும் இல்லை. வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து போவார்கள் என்று சொல்லி யுத்தமில்லாத பாதையில் அவர்களை தேவன் வழிநடக்க பண்ணினார். இதற்கு பெயர்தான் அமைதியான அமர்ந்த தண்ணீர் அண்டையில் நடத்துவது. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார் என்று. ஆடுகள் அலறுகிற அருவி தண்ணீரை அல்ல, சலசல என ஓடும் சத்தம் இல்லாத தண்ணீரையே அமைதியாய் பருக விரும்பும். ஆகையால் தான் அவைகளை அமைதியான தண்ணீரண்டை நடத்தவே ஒரு நல்ல மேய்ப்பன் விரும்புகிறார். அது ஆடுகளின் விருப்பம் மட்டுமல்ல, நல்ல மேய்ப்பனின் விருப்பமும் கூட. நம்முடைய தேவன் நல்ல மேய்ப்பன். யுத்தமில்லாத பாதையில்தான் இஸ்ரவேலை நடக்க வைக்க திட்டமிட்டார். தேவன் தம்முடைய பிள்ளைகள் யுத்தம் செய்வதை விரும்புவதில்லை. ஆகையால் தான் நீங்கள் சும்மா இருப்பீர்கள், கர்த்தர் உங்களுக்காய் யுத்தம் செய்வார் என்று இருக்கிறது. அந்த யுத்தம் சிலுவையிலே முடிந்தது, வெற்றியும் கிடைத்தது. நம்முடைய வேலை அந்த வெற்றியை விசுவாசத்துடன் அனுபவிப்பதே. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்தியவசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.